மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இந்த காணொளியில் உங்களோடு இணைவது உங்கள் தமிழாசிரியை. நம்ம இப்போ வகுப்பு ஏழு இயல் மூன்றில் இருக்கக்கூடிய கவிதை புலி தங்கிய குகை செய்யுள் கவிதை பேழை பார்க்குறோம். அது என்னென்னா புலி தங்கிய குகை. கடந்த காணொளியில் நம்ம அந்த புலி தங்கிய குகையுடைய ஆசிரியரான காவற்பெண்டு குறித்த செய்திகளையும் பெண்பார் புலவர்கள் குறித்த செய்திகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? எட்டு தொகை நூல்களில் ஒன்றான புறநானூற்றில் காவற்பெண்டு அவர்கள் எழுதின ஒரு பாடல் நமக்கு பாடமாக கிடைச்சிது. அந்த பாடலை பற்றிய செய்திகள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஆசிரியர் குறிப்பெல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம இன்னைக்கு பாடலுக்குள்ளே போகலாம். சரிங்களா? அந்த பாடலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நுழையும் முன் பார்க்கலாம். தமிழர்கள் பழங்காலம் முதலே கல்வியிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கினர். நாட்டை காக்க போர்க்களம் செல்வதை தன் முதன்மையான கடமைகளுள் ஒன்றாக கருதினர். கல்வியறிவும் கவி பாடும் திறனும் பெற்ற சங்ககாலத்தாய் ஒருவர் தன் மகனின் வீரத்தை பற்றி பெருமிதத்துடன் கூறும் செய்தியை அறிவோம் அப்படின்னு சொல்லி நுழையும் முன்னில் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம தமிழர்கள் பழங்காலம் முதலே என்ன பண்ணியிருக்கிறாங்க, கல்வியிலும் ஆதி காலத்திலிருந்தே அவங்க கல்வியிலும் சிறந்தவங்களா இருக்காங்க. கல்வியிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கினர். நாட்டை காப்பதற்காக என்ன பண்ணியிருக்காங்க, போர்க்களம் செல்லவும் தயாராக இருந்திருக்காங்க. இந்த நாட்டை காப்பதற்காக போர்க்களம் செல்வது தான் தங்களுடைய முதன்மையான கடமைகள். அவங்களுடைய கடமைகள்லையே வந்து முதன்மையான கடமைகளாக இதைத்தான் வந்து கருதி இருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து கவி பாடும் திறன் பெற்ற ஒரு சங்ககால தாய். அது சங்ககால தாய் வந்து கல்வி அறிவும் திறன் பாடும் ஆற்றல் கொண்ட தாய் ஒருவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்களா, தங்களுடைய மகனுடைய வீரத்தை பற்றி பெருமிதமாக ரொம்ப பெருமையாக சொல்லக்கூடிய பாடல் ஒன்றை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பாடலுக்குள்ளே போகலாமா? அந்த பாடல் தான் புலி தங்கிய குகை. சரிங்களா? இப்போ பார்க்கலாம் வாங்க. பாடல்: சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன் ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பாடலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணு, இந்த பாருங்க பக்கத்தில் படம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சால்புடைய ஒரு பெண் ஒருத்தி வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த புலவருடைய வீட்டிற்கு போகிறாங்க. சென்று அங்கே போய் அந்த புலவர்கிட்ட வந்து, அன்னையே உன் மகன் எங்கு உள்ளான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் மகன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த கேட்டதுக்கு அந்த அம்மா வந்து அந்த தாய் வந்து பதில் அளிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி அப்படின்னாங்க. எம்முடைய சிறிய குடில், சிறிய குடில்னா வீடு, என்னுடைய சிறிய வீட்டில் இருக்கக்கூடிய அழகான தூணை பிடிச்சிக்கிட்டு, அந்த பொண்ணு பாருங்க பக்கத்துல தூண் இருக்குல்ல, பில்லர் சொல்றோம்ல, அந்த தூணை பிடிச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்களா. தூணை பற்றி நின்று என் மகன் எங்கே என்று வினவும் பெண்ணே, என் மகன் எங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ கேட்குறீல பெண்ணே, அவன் இருக்கும் இடம் யாண்டு உளனாயினும் அறியேன். யாண்டு அப்படின்னா அவன் இருக்கிற இடம், யாண்டுனா எங்கே அப்படின்னு அர்த்தம். அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியாது, சரியா? அவன் இருக்கும் இடம் யான் அறியேன். இந்த பாடலை மேலே கொடுத்துருக்கிற பாடலையே வந்து கவிநடை உரையில புரிகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க பாருங்க. யாண்டு உளனாயினும் அறியேன், அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஒரு சாரி ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே அப்படின்னு சொல்றாங்க. அவன் இருக்க இடம் எனக்கு தெரியாது, ஆனா புலி வந்து தங்கி சென்று போன குகை, புலியோட குகை எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும், சரிங்களா? அந்த மாதிரி அவனை பெற்ற, அவன் இருந்து பத்து மாசம் என் வயிற்றுல இருந்து அவனை குகை தங் புலி வந்து தங்கிட்டு இருந்து வெளியில போற மாதிரி புலி தங்கிய குகை மாதிரி அவனை பெற்ற வயிறு என்கிட்ட இருக்குது, என் வயிறு இங்க இருக்கு, அவன் இங்க இல்லைன்னா எங்க இருப்பான், அவன் போர்க்களத்துல தான் இருப்பான் அப்படின்னு ஒரு பெருமையோட சொல்றாங்க, சரியா? புலி சேர்ந்து போகிய கல் அலை போல, சரிங்களா? கல் அலைனா கற்குகை, புலி வந்து தங்கிட்டு போகக்கூடிய கல் குகை, கல் குகை மாதிரி புலியோட குகை மாதிரி ஈன்ற வயிறோ இதுவோ, அவனை பெற்ற வயிறு இங்க இருக்கு. அவங்க வயிற்று தொட்டு காட்டுறாங்க பாருங்க, அவங்க பெற்ற வயிறு இங்குள்ளது. ஒருவேளை, அதாவது இது தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே, ஒருவேளை அவன் எங்க இங்க இல்லைன்னா எங்க இருப்பான், போர்க்களத்துலதான் இருப்பான், நீ போய் அங்க போய் பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி எவ்வளவு ஒரு பெருமையோட சொல்றாங்கன்னு பாருங்க. அவன் அந்த புலவர் வீட்டுக்கு அந்த பெண்மணி வந்து நின்று அழகிய சிற்ற சிறிய தூணை பிடிச்சிட்டு மதிலை பிடிச்சிட்டு கேட்குறாங்க. தூண் மதி அந்த இதை சுற்று இதை தூணை பிடிச்சிட்டு.
தாயே உங்களுடைய பையன் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அன்னையே உன் மகன் யாது அப்படின்னு. அப்போ அவங்க வந்துட்டு என்னுடைய ம சின்ன தூணை பிடிச்சிட்டு, என்னுடைய சின்ன வீட்டில் இருக்கக்கூடிய அழகிய தூணை பிடிச்சிட்டு நிற்கக்கூடிய பெண்ணே, நீ என் மகன் எங்கன்னு கேட்குற, ஆனால் அவன் எங்கே இருப்பான்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை புலி சேர்ந்து, அதாவது புலி வந்து தங்கிட்டு போகிற கற்குகை மாதிரி அவனை பெத்த வயிறு என்கிட்ட இங்கே இருக்கு, அவன் இங்கே இல்லைன்னா ஒருவேளை அவன் போர்க்களத்தில் இருப்பான், இருக்கக்கூடும் அப்படின்னு பெருமிதத்தோட சொல்கிற செய்தியை நம்ம இப்போ பார்க்கலாம் பார்த்தோம். சரிங்களா? இதுதான் வந்து காவற்பெண் அவர்கள் கூறிய இந்த புறநானூற்றில் இருக்கக்கூடிய ஒரு பாடல். சரிங்களா? அடுத்தது பாருங்க, இது அந்த சிறிய தூணை பிடிச்சிட்டு அந்த பெண்ணு கேட்குறாங்க, அந்த அம்மா வயிற்றை தொட்டு காட்டி பேசுகிறாங்க. சரிங்களா? அடுத்தது சொல்லும் பொருளும். சரிங்களா? இந்த சிற்றில், சிற்றில் அப்படின்னா என்ன? சிறு வீடு, சிறிய வீடு. அடுத்து யாண்டு, யாண்டு அப்படின்னு சொன்னா எங்கே. சரியா? அடுத்து கல்லலை, கல்லலை அப்படின்னா கற்குகை, கற்குகை. ஈன்ற வயிறு அப்படிங்கிறது பெற்றெடுத்த வயிறு. இது வந்து இந்த பாடல்ல இருக்கக்கூடிய பொருள். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய வினாக்களில் வந்து நீங்கள் இந்த பாடலுடைய பொருளை, சொல்லும் பொருளுமை வந்து உங்களுடைய பாட ஏட்டில் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது சரியா, அடுத்த காணொலியில் பார்க்கலான்னா, இல்லை அதுக்குள்ளேயும் நம்ம வினாக்கள் கூட பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரிங்களா? இந்த இதுவும் உங்களுக்கு பயிற்சி வினா. ஓகேவா? யாண்டு அப்படிங்கக்கூடிய சொல்லினுடைய பொருள் என்ன அப்படின்னா, யாண்டு உளனோன்னு நம்ம பார்த்தோம்ல. சரி, யாண்டு அப்படின்னா அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பாருங்க. எங்கே அப்படிங்கிறதுனாலும் எங்குனாலும் ஒன்று தான். சரியா? அடுத்து யாண்டுலனோ என்னும் சொல்ல பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும், கல் கூட்டல் அலை அப்படிங்கிறத சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணுங்க, குறிப்பேட்டில் குறித்து வைத்துக்கோங்க. இதுதான் உங்களுடைய பயிற்சி வினா. இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நமக்கு பாட ஏடு எழுதுவோம் பார்த்தீங்களா, சிறுவினா. என்ன பண்ணுங்க, இயல் மூன்று கவிதை பேழை புலி தங்கிய குகைன்னு போட்டு ஒரே ஒரு சிறுவினா தான் நமக்கு. அந்த ஒரு வினா வந்து இந்த பாடலோட பொருள் அப்படியே. அந்த வினா என்னன்னு பாருங்க. தம் மகன் குறித்து தாய் கூறிய செய்திகளை தொகுத்து எழுதுக.
இந்த வினாக்களை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, கருப்பு மை பேனால எழுதிக்கோங்க, பிளாக் ஸ்டிக்கில். அதற்கான விடை வந்து இந்த பாடலுடைய பொருள். சரிங்களா? சால்புடைய பெண்ணொருத்தி புலவர் வீட்டிற்கு சென்று அன்னையே உன் மகன் எங்குள்ளான் என்று கேட்டாள். சிறிய அளவிலான எம் வீட்டின் தூணை பற்றி கொண்டு ஏதும் அறியாதவள் போல நீ உன் மகன் எங்கே என என்னை கேட்கிறாய். அவன் எங்குள்ளான் என்று எனக்கு தெரியவில்லை. ஆயினும் புலி தங்கிச் சென்ற குகை போல அவனை பெற்றெடுத்த வயிறு என்னிடம் உள்ளது. அவன் இங்கில்லை எனில் போர்க்களத்தில் இருக்கக்கூடும், போய் காண்பாயாக என்று புலவர் என்ன சொல்றாங்க, பதிலளிக்கிறாங்க. இதை வந்து நீங்க வகுப்பேட்டில் எழுதி கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்த காணொலியில் அடுத்த செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி மாணவர்களே.